Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோ வந்து எக்ஸலண்ட்டான ஒரு கைடன்ஸ். மரண தருவாயில் ஒரு முதியவர் இருக்கார். அப்படி அவர் இருக்கும்போது ஒரு பாபாவுடைய தீவிரமான டிவோட்டிக்கு எப்படியெல்லாம் பாபா வந்து ஒன் பை ஒன்னாக கைட் பண்ணிக்கிட்டே வந்தார் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அண்டு நிச்சயமாக சொல்கிறேன், பாபாவுடைய கைடன்ஸ், உதியோட மகத்துவம், அவர் எப்படியெல்லாம் பேசுகிறாரு, இது எல்லாத்தையும் இந்த வீடியோ மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வியாழக்கிழமை நாளில் இவ்வளோ அற்புதமான ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ முழுசாக பாருங்கள். இப்போ என்ன நடந்துச்சுங்கிறத பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஓகே, நான் சொல்கிற இந்த மிராக்கல் வந்து ஃபரிதாபாத், அதாவது நார்த்லேருந்து எனக்கு ஒரு பிரபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா, வயசான அம்மா. இந்த அம்மா பிரபா அம்மாவோடைய எக்ஸ்பீரியன்ஸை தான் அவங்க நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்க நார்த்தில் இருக்காங்க, ஃபரிதாபாத்தில் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபரிதாபாத்தில் இருந்தாலும் இவங்க வந்து நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறாங்களாம், தமிழ் புரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. Because இவங்க சென்னையிலையும் ஃபஸ்ட்டு இருந்திருக்காங்க. அண்டு இங்கேருந்து ஃபரிதாபாத்தில் செட்டில் ஆனதுனால இப்போ வந்து மொத்தமாக நார்த் இந்தியனாகவே அவங்க மாறிட்டாங்க. என்கிட்ட அவங்க ஹிந்தியில் பேசினாங்க, ஹிந்தியில் தான் வாய்ஸ் நோட் அனுப்புனாங்க. அது உங்களுக்கு நான் டிரான்ஸ்லேட் பண்ணி இப்போ தமிழில் சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, சரி, இப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பிரபாமா இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு முதியவர் இருப்பாராம். அடிக்கடி அவங்களுக்கு வந்து இவங்க ஏதாவது ஒன்று சாப்பிட கொடுப்பாங்களா. இப்போ நான் வந்து என்னோடய ப்ரெக்னென்சி சீரீஸில் சொல்லியிருந்தேன் இல்லையா, என் வீடு தேடி ஒரு முதியவர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐயா வருவார் நான் சொன்னேன் இல்லைங்களா. அதே போல் அந்த ஐயா வந்து இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருப்பாங்க. இவங்க ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த ஐயாவுக்கு இவங்களால முடிஞ்சதை தர்மம் பண்ணுவாங்க. ஸோ கிடைச்சதை சாப்பிட்டு வாழ்வார். சில சமயம் ஏதாவது ஒரு புதுசு புதுசாக தொழில் பண்ணுவார். அவர் கையில் எவ்வளோ காசு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு தொழில் பண்ணுவார். வர்ற காசில் சாப்பிடுவார். காசு இல்லை, வருமானம் இல்லைங்கிற போது நாலு வீட்டில் தர்மம் கேட்டு சாப்பிட்டு பிழைப்பு ஓட்டிக்கிட்டு இருந்திருக்காரு. ஒரு ஒரு வயசானவர் பிரபாமா வீட்டுக்கு பக்கத்தில் அந்த ஏரியாலேயே இருந்திருக்காரு. ஸோ ரொம்ப கஷ்டப்படுறவர் இல்லைங்களா. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, மிச்சம் மீதி இவங்ககிட்ட இருக்கிறது காசு இருக்கும்போது காசு கொடுத்து உதவுவாங்க. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, இந்த வயசானவர் வந்து ஒரு நாள் எங்கேயோ கீழே விழுந்துடுறாரு. கீழே விழுந்து இவருக்கு இடுப்பில் அடிபட்டுருது, குறுக்கெலும்பு உடஞ்சே போகுது. ஸோ இவர்னால எந்திரிக்க முடியாமல் பெட் ரிடன் ஆயிடுறாரு. எந்திரிக்கவும் முடியல, சாப்பிடவும் முடியல, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாராம். ஸோ எப்படி ஒரு வயசானவர்னால யாருமே ஹெல்ப்புக்கு இல்லை, ஃபேமிலி இல்லை அப்படிங்கிற போது அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களும் பிரபாமாவும் தான் அந்த ஐயாவை வந்து கவனிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவருக்கு வந்து சேவை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்பப்போ போய் பார்க்கறது, என்ன வேணுமோ அதை கேட்டு தண்ணி கொடுக்கறதுனா படுக்க வச்சு தண்ணி கொடுக்கறது, வாயில் தண்ணி ஊற்றி விடுறது, அண்டு வீட்டிலேருந்து சமைச்சு கொண்டு போய் கொடுக்கறது, அவருக்கு வந்து ஊட்டி விடுறது, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஐயாவுடைய நிலைமை, உடல்நிலை வந்து ரொம்ப மோசமாகிக்கிட்டே போகுதே தவிர்த்து அவர் வந்து சரியாகிற மாதிரியே தெரியலை.
ஸோ இவங்களும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் சேவை செய்கிறாங்க. பிரபாமாவுனா அந்த ஐயாவுக்கு ரொம்ப பிடிக்குமா. ஏன்னா பிரபாமாவுக்கு வந்து தமிழ் தெரியும், அந்த ஐயா வந்து தமிழ்காரர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அம்மா வந்து அவர் ஒரு மதராசி, எனக்கு கொஞ்சம் தமிழ் தெரியும் லைட்டாக, இவங்களுக்கு வந்து தமிழ் பேச தெரியும். ஸோ எப்போல்லாம் பார்க்க போவாங்களோ அப்போல்லாம் பாபா நீங்கள் வந்து ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம்னு சொல்லிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லுவார். அவரும் முயற்சி பண்ணுவாராம், ஆனால் அவரால் சொல்லவே முடியாது. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உட்காந்து காது கிட்ட ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். அவரும் வந்து அவரால் ஒரு கட்டத்துக்கு மேலே பேசவும் முடியலை. ஸோ செய்கையால் தான் எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அண்டு உணவும் வந்து உள்ளே போகாத ஒரு சூழ்நிலை மாதிரி ஆயிருச்சு. இவர் ரொம்ப கஷ்டப்படுறதை பார்த்துக்கிட்டு பிரபாமா என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம வந்து இவருக்காக வேண்டலாம், இவர் சீக்கிரம் குணமாகட்டும்னு சொல்லி நம்ம வேண்டிட்டு சச்சரிதம் படிக்கலாம்னு சொல்லிட்டு சாய் சச்சரிதம் எடுத்து படிக்கிறதுக்காக புத்தகத்தை ஓப்பன் பண்ணுறாங்க. ஆனால் புத்தகத்தை ஓப்பன் பண்ணோன்னே அவங்க கண்ணில் பட்ட முதல் வார்த்தை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்தியில் முக்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல சச்சரிதத்தில் படிக்கிறாங்க. அந்த முக்தி தானுங்கிற வார்த்தையை பார்த்தோன்னே இவங்களுக்கு பயங்கர ஷாக்கிங் ஆயிருச்சு. முக்தி தான் அப்படின்னா அப்போ வந்து இவர் வந்து முக்தி அடைய போறாரா அப்படின்னு இவங்களுக்கு ஷாக் ஆகுது. ஸோ அதுக்கான தானமாக தான் நாம் அவருக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கோமா அப்படின்னு இவங்களுக்கு ரொம்ப கண்ணெல்லாம் கலங்கிருச்சான். ஆனாலும் இவங்க என்ன பண்ணுறாங்க, பாபா கிட்ட, பாபா நீங்கள் வந்து அவர் முக்தி அடைய போறாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது, நான் அவர் நல்லா ஆகணும்னு வேண்டிட்டு தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். 3 நாள் நான் சச்சரிதம் வந்து படிக்கிறேன், ஒரு வாரம் நாளும் நான் படிக்கிறேன். நீங்கள் ஒன்று அவரை வந்து முழுசாக குணமடைய வச்சு சீக்கிரம் நல்லபடியாக ஆக்கிருங்க, அப்படி இல்லைன்னா எந்த சிரமமும் படாமல் அவரை எடுத்துக்கோங்க, ஏன்னா அவரை கஷ்டப்படுறதை எங்களால் பார்க்க முடியலை அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி ஊற்றி அதில் உதி கலந்து பாபா முன்னாடி வச்சு அவர் முன்னாடியே உட்காந்து சச்சரிதம் படிக்கிறாங்க. முதல் நாள் படித்து முடித்தோடனே அந்த உதி தண்ணியை எடுத்து கொண்டு போய் அந்த ஐயாவுக்கு கொடுக்குறாங்க. வாயில் ஊற்றும்போது அன்னைக்கு வந்து ரொம்ப மோசமாக இருந்ததுதான் அவருடைய உடல்நிலை. ஆனால் சாயந்தரம் போல் அந்த உதி தண்ணியை குடித்ததும் அவர் சாயந்தரம் போல் கொஞ்சம் ரெடி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் நல்லா இருந்தார். அண்ட் சாப்பாடு உள்ளே இறங்குச்சு, சாப்பிட்டாரு, அன்னைக்கு கொஞ்சம் சாப்பிட்டாரு. ஸோ அதை சாப்பிட்டோன்னே எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஓகே, இவர் வந்து இவருக்கு ஒன்றும் ஆகாது, கண்டிப்பாக இவர் ரெடி ஆயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு பாபா பண்ணிடுவார் அப்படின்னு இவங்களுக்கு பயங்கர சந்தோஷம். நம்பிக்கையோடு திரும்பவும் அடுத்த நாள் பாராயணம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. டே 2 பண்ணுறாங்க. இதே போல் உதி தண்ணியை கலந்து வச்சு படித்து முடித்தோடனே அந்த தண்ணியை எடுத்து கொண்டு போய் ஐயாவுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய உடல்நிலை ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ இவங்களுக்கு வந்து ரொம்ப மனசுக்கு கஷ்டமாயிடுச்சு. என்னடா ஒரு நாள் நல்லா இருக்காரு, ஒரு நாள் ரொம்ப மோசமாகுது, இன்னைக்கு அவர் எதுவுமே சாப்பிடலையே, உதி தண்ணி கூட கொடுத்தோம், ஆனால் இன்னைக்கு ஏன் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு இவங்களுக்கு வந்து அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸை பார்த்துட்டு ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகுது.
ஆனாலும் மனம் தளராமல் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 3 நாள் தொடர்ந்து அந்த ஐயாவுக்கு உதித்தண்ணியை கொடுக்குறாங்க. ஆனால் 3வது நாளுக்கு அப்புறம் இவங்கனால பிரபாமானால உட்காந்து படிக்கவே முடியலையாமாங்க. சச்சரிதம் வந்து அதுக்கப்புறம் பாபா வந்து படிக்கவே விடலை, ஏதேதோ தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு நாள் இவங்க என்ன பண்ணுறாங்க, போய் பார்க்குறாங்க. அந்த ஐயாவை போய் பார்க்க போகும்போது அவர் வந்து மேல் மூச்சும் கீழ் மூச்சும் அப்படியே மேலையும் கீழையும் ஏறி ஏறி இறங்குதான் அவருக்கு. அவ்வளோ மூச்சு வாங்கும்போது இது வந்து எப்போ வேணாலும் இவருக்கு உயிர் பிரியலாம் அப்படின்னு இவங்களுக்கு தோணுது. உடனே இவங்க வீட்டில் இருக்கிற ஒரு பசும்பாலை கொண்டு வந்து ஒரு ஸ்பூனில் அவங்களுக்கு வந்து பசும்பாலும் கங்காஜலும் வீட்டில் இருந்திருக்கு. அதை எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு ஸ்பூனாக ஐயாவுடைய வாயில் வந்து ஊற்றுறாங்க. அண்ட் அந்த ஏரியாவில் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இவங்க அண்ணின்னு எல்லார்கிட்டையும் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவருக்கு வந்து நேரம் நெருங்கிருச்சு, இவருக்கு எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம் போல், ஸோ நம்ம எல்லாரும் மாற்றி மாற்றி கொஞ்சம் கங்கா ஜெல்லை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா மாற்றி மாற்றி பசும்பாலையும் கங்கா ஜெல்லையும் மாற்றி மாற்றி அந்த ஐயாவுடைய வாயில் ஊற்றுறாங்க. அப்படி ஊற்றும் போது அது நல்லா தொண்டைக்குழியிலேருந்து உள்ளே இறங்குச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது யார் இவங்களுடைய அண்ணி வந்து அங்கே இருந்து பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கிட்டாங்களாம். அப்போ இவங்க அண்ணியோடைய மருமக வர்றாங்க. வந்து பார்த்துட்டு அவங்க வந்து நர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களும் மெடிக்கல் லைனில் தான் இருக்காங்க, அவங்களும் வந்து நர்ஸுன்னு சொல்கிறாங்க. அவங்க நர்ஸுங்கிறனால வந்தோடனே பல்ஸ் பிடிச்சி பார்த்துருக்காங்க. பல்ஸ் பிடிச்சி பார்த்துட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அத்தை இந்த மாதிரி இவர் வந்து இப்போ இவருக்கு உயிர் போகாது, பல்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, அதனால் இப்போ வந்து அவருக்கு எதுவும் ஆகாது, நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை சொன்னோடனே பிரபாமாவுக்கு வந்து பயங்கரம் ஒரு மாதிரி ஷாக்கிங் ஆகி கண்ணெல்லாம் கலங்குது. அவங்களுக்கு வந்து என்னன்னா ஒரு கில்ட்டினஸ் வந்துடுது. அதாவது நல்லா தான் இருப்பார், அதாவது இப்போதைக்கு அவருக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனால் அதுக்குள்ளே நான் வந்து இவருக்கு என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு அவசரப்பட்டு கங்கா ஜெல்லும் பசும்பாலையும் வாயில வந்து ஊற்றிட்டேனே அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு வந்து அழுகழுகையாக வருது. அப்போ எல்லாரும் நம்மளை என்ன நினைப்பாங்க, நல்லா இருக்கிறவரை போய் போய் சேர்ந்துருவா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல நம்மளை, நம்ம அதுக்குள்ளே எப்படி இப்படி சொன்னோம், அவசரப்பட்டு இப்படி சொல்லிட்டோமே, பாபா வந்து ஒரு குறிப்பு கொடுத்தாரு முக்தி அடைஞ்சிருவாருன்னு சொன்னதுனால தான் ரொம்ப நிலைமையும் மோசமாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்ததுனால தான் நம்ம வந்து சொன்னோம். மருமக வந்து பார்த்துட்டு இல்லை அவருக்கு இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது, இப்போதைக்கு அவருக்கு ஒன்றும் ஆகாதுன்னு சொன்னதும் இவங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி வந்துருச்சு. அப்போ இவங்க கிச்சனில் போய் சமைக்கும்போது பாபா கிட்ட வந்து சொல்லிக்கிட்டே அழறாங்க, நான் இப்படி பண்ணிட்டேனே, என்ன என்ன நினைப்பாங்க, எல்லாரும் என்ன நினைப்பாங்க, வாயில கங்கா ஜலெல்லாம் ஊற்றிட்டேனே பாபா. ஏன்னா அது வந்து இறுதி நேரத்தில் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இல்லைங்களா. ஒருத்தருடைய இறுதி மூச்சு நிற்கிற நேரத்தில் தான் அதை ஆக்சுவலாக நம்ம வந்து செய்வோம். அதுக்குள்ளே அவசரப்பட்டு இப்படி பண்ணிட்டோமேன்னு இவங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு. இவங்க என்ன பண்ணுறாங்க, சமையல் செய்யறதுக்கு முன்னாடி அவங்க வந்து அவங்க அண்ணியை உட்கார வச்சுட்டு தான் போகிறாங்க. நீங்கள் பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கோங்க, என்ன வேணாலும் ஆகலாம், நான் சமையல் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு இவங்க ஃபஸ்ட்டே சொல்லியிருந்திருக்காங்க. ஏன்னா ஒன்ஸ் அவர் இறந்துட்டாருன்னா வீட்டுக்குள்ளே போக முடியாது, அதனால் ஃபஸ்ட்டு சமையல் பண்ணி வச்சுட்டு வந்துடுறேன்னு இவங்க போயிருக்காங்க. அப்போ அந்த கேப்பில் இதெல்லாம் நடந்துருச்சு. ஸோ இவங்க அழுதுகிட்டே சமைக்கிறாங்க. பாபா நீங்கள் குறிப்பு கொடுத்தீங்க, அந்த குறிப்பை நம்பி தான் அவரோட உடல் நிலைமையும் அதுக்கு தகுந்த மாதிரி மோசமாக தான் இருந்தது. அதை நம்பி தான் நான் வந்து அவர் வாயில் இப்படி கங்கா ஜல்லு இதெல்லாம் ஊற்றிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேனோ, என்னை பொய் சொல்கிறேன்னு சொல்லிடுவாங்கல்ல, என்னை வந்து இப்படி அவசரப்பட்டு இப்படி சொல்லிட்டேனே அப்படின்னு அழுதுகிட்டே இவங்க வந்து சமைக்கிறாங்க. சமையல் செய்யும் போது தான் அவங்களுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, இவங்க வீட்டில் எப்பயுமே வந்து சாய் சஹஸ்ரநாமம் ஓடுமா. டெய்லியும் காலையில் வந்து சாய் சஹஸ்ரநாமம் வந்து ப்ளே ஆகுமா. அப்படி இந்த விஷயம் இவங்க சமைக்கும்போது சாய் சஹஸ்ரநாமம் வந்து டிவியில் ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. அது ஓடிட்டு இருக்கும்போது இவங்க வந்து பாபா கிட்ட மனசில் பேசிக்கிட்டு இருக்காங்க. சமையல் செஞ்சுக்கிட்டே பேசும்போது ஒரு பாபாவுடைய குரல் இவங்களுக்கு கேட்டிருக்கு. என்ன அப்படின்னா, பிரபா, இந்த சஹஸ்ரநாமம் முடியும் போது அவனுடைய மூச்சு நின்று போயிடும், நீ உடனே போய் ஒரு துளசியை எடுத்து அவன் வாயில வை அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டதும் அவங்களுக்கு வந்து அப்படியே அதிர்ச்சி ஆகி ஷாக் ஆகுறாங்க. அவசர அவசரமாக அடுப்பை நிறுத்துறாங்க. வேகமாக வெளியில போய் அவங்க வீட்டு வாசல்ல இருக்கிற ஒரு துளசி இலையை பறித்து வாயில, அந்த ஐயாவுடைய வாயில அந்த இலையை வச்சு அவங்க அண்ணிங்கிட்ட சொல்றாங்க, அண்ணி எங்கேயுமே போயிடாதீங்க, தயவு செய்து இங்கேயே இருங்க, இவருக்கு என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு. யாருக்குமே புரியலை. இப்போதான் அவங்க வந்து நல்லா தானே இருப்பார், ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இவங்க வந்து ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னு புரியலை. பட் ஸ்டில் எல்லாரும் சரி நாங்கள் பார்த்துக்குறோம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உடனே சீக்கிரமாக சமையல் முடிச்சுட்டு நான் வந்துடுறேன், வர்றது வரைக்கும் யாரும் நகராதீங்க, இவர் பக்கத்துலேயே இருங்க அப்படின்னு இவங்க வேக வேகமாக வாயில துளசியை வச்சுக்கிட்டு ஓடுறாங்க. வீட்டுக்குள்ளே போய் சமையல் செய்கிறாங்க. சமையல் செய்யும்போது பாபா கிட்ட சொல்கிறாங்க, பாபா அவருடைய இறுதி நேரத்தில் நான் அவர் பக்கத்தில் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து வேண்டிக்கிட்டு போய் மறுபடியும் சமைக்கிறாங்க. இவங்க சமையல் செய்ய செய்யவே சொன்னால் நம்ப மாட்டீங்க, அவங்க அண்ணி வந்து குரல் கொடுக்குறாங்க, பிரபா சீக்கிரம் ஓடி வா, மூச்சு நின்றுச்சு, அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு குரல் வருது. இவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. டக்குன்னு அடுப்பை நிறுத்துறாங்க, வேகமாக வெளியில போகிறாங்க. அப்போ பாபா கிட்ட வேண்டுறாங்க, பாபா நான் போகிற வரைக்கும் அவர் வந்து இருக்கணும்னு நான் சொன்னேன்ல, அதுக்குள்ளே இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு படப்படப்பாக இவங்க வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க ஃபஸ்ட்டே அவர் வந்து இறந்துட்டாருன்னு தான் எனக்கு சவுண்டு வந்தது, சீக்கிரம் ஓடிவா ஐயா இறந்துட்டாருன்னு தான் சொன்னாங்க. ஆனால் நான் போனதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு முறை கண் விழிச்சு ஒரு பெரிய மூச்சு எடுத்தாரு. மேல் மூச்சும் கீழ் மூச்சும் வாங்கி இறுதி நேரத்தில் சாகும்போது ஒரு சிலர் மூச்சு விடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பெரிய மூச்சு இழுத்து அந்த இடத்துல அவர் மூச்சு விட்டார். அது நான் வேண்டுனதுக்காகவே பாபா நடத்தினது. நான் 2 விஷயம் வேண்டினேன். ஒன்று, அவர் வந்து மூச்சு நிற்கும் அப்படின்னா எனக்கு வந்து எந்த கஷ்டமும் இல்லாமல் அவர் போய் சேர்ற மாதிரி பண்ணுங்க. ரெண்டாவது, அவருடைய இறுதி நேரத்து போது நான் பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தாங்க. இந்த ரெண்டையும் பண்ணாங்க. அதே போல் இவங்க மருமக வந்து பார்த்து பல்ஸ் பார்த்து இவர் வந்து இன்னும் 4-5 நாள் இருப்பார், இவருக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்கப்புறம் இவங்க வந்து உள்ளுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சியிலேயே இருந்தாங்க பார்த்தீங்களா, நம்ம அவசரப்பட்டு கங்காஜல்ல கொடுத்துட்டோமே அப்படின்னு ஒரு குற்ற உணர்ச்சியில இருந்தாங்க பார்த்தீங்களா. அது நீ அவசரப்பட்டு செய்யலை, நான் சொன்னது தான் அங்கே நடந்திருக்கு அப்படின்னு பாபா வந்து அந்த இடத்துல காட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த ஐயாவுக்கு ஒரு இறுதி காரியமெல்லாம் செஞ்சு ஒரு சிறப்பாக எல்லாமே நாங்கள் பண்ணணும். இந்த மாதிரி அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஒரு ஷாக்கிங்கான விஷயம் என்னென்னா, எப்படி பிரபாமாவுக்கு இது தெரிஞ்சுது, இப்போ இந்த உயிர் பிரிஞ்சிரும், இப்போ போயிரும் அப்படின்னு ஒவ்வொரு நேரமும் எப்படி இதை கரெக்டாக செஞ்சாங்க. பசும்பால் கொடுக்கறதாகட்டும், கங்காஜல் கொடுக்கறதாகட்டும், வாயில் வந்து துளசி இலை வைக்கிறதாகட்டும், இது எல்லாமே எனக்கு வந்து பாபா தான் கைட் பண்ணிக்கிட்டே வந்தார். அது போல் ஒவ்வொரு நிமிஷமும் அவர் வந்து என் வாழ்க்கையில் இன்ன வரைக்கும் அவர் கைட் பண்ணிக்கிட்டே வராரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, அந்த ஐயாவுடைய மூச்சு நிற்கும் போது சகசரநாமம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சாய் சகஸ்ரநாமம் முடியும் போது தான் கரெக்டாக அவருடைய மூச்சும் நின்றுச்சு. அண்ட் அதே போல் நீ எதுக்கும் அழாத, உடனே போய் வாயில துளசி எடுத்து வை அப்படின்னு சொன்னதும் அதை செஞ்சது நல்லதா போச்சு அப்படிங்கிறாங்க. எந்த அளவுக்கு பாபா வந்து அப்படியே உயிரோட்டமாக ஒவ்வொருத்தருடைய இதயத்துல உட்கார்ந்து அந்த இதயத்துல அமர்ந்து பேசுறாருன்னு பாருங்க. நாம எங்கெங்கோ தேடுறோம், பாபா எங்க இருக்காரு, ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாருன்னு. ஆனா இல்ல, ஒவ்வொரு இடத்துலையும் முக்தி தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை காட்டி அவர் முக்தி அடைஞ்சிருவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல அடுத்தடுத்த விஷயங்களையும் கைட் பண்ணியிருக்காரு. அப்படின்னா இது மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கூஸ்பம்பான விஷயம்தான் இது உண்மையாலுமே. அவங்க சொல்லும்போது எனக்கு அப்படி ஒரு சிலிர்ப்பாக இருந்தது இதை கேட்கும்போது. இதை நிச்சயமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன். அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த வயதானவர் ரூபத்தில் அங்கே இருந்து அந்த வயசானவருக்கு வந்து இந்த அம்மாவை ரொம்ப பிடிக்குமா. எல்லார் கூடயும் பேசுவாராம், எல்லார் கூடயும் பழகுவாராம். ஆனால் பிரபாமானா அந்த ஐயாவுக்கு ரொம்ப பிடிக்குமா. அதனால நான் அவர் பாபாவாக தான் நினச்சி சேவை செஞ்சேன் அப்படிங்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் பாபா தான், ஏதோ ரூபத்தில் வந்து அங்கே இருந்திருக்காரு, அதனால நான் வந்து அந்த அளவுக்கு நினச்சி சேவை பண்ணேன் அப்படின்னு அவங்க சொல்லும்போது, இந்த அம்மா பிரபாமாவோடைய கர்மாவை கழிக்க தான் இவ்வளோ விஷயத்தையும் பாபா செஞ்சிருக்காரு. ஏன்னா இவ்வளோ சேவைகளை செஞ்சதுனாலேயே அவங்களுடைய பாதி கர்மா கழிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். இதுதான் உண்மை. இல்லாதவங்களுக்கும் ஏழைகளுக்கும் சேவை செய்யுங்க, உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க, உங்கள் கர்மா கழியும், அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல உதாரணம்.
ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இல்லாதவங்க ரூபத்தில் தான் பாபா நம்ம கூட இருக்கார். யார் யாருக்கோ போய் பணத்தை கொட்டுற நேரம் இந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு சேவை செஞ்சு பாருங்கள், உங்கள் கர்மா கழியும், மனசு வந்து ரொம்ப திருப்தி அடையும். அண்ட் அந்த வயதானவருக்கு ஏதோ ஒரு புண்ணியம் இருக்க போக தான் இந்த மாதிரி ஒரு உறவுகள் வந்து அவருக்கு கிடச்சிருக்கு. சாகிற நேரத்தில் உதி தண்ணி குடிச்சிருக்காரு. ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் எல்லாரும் வந்து அவருடைய காதில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்களாம். சகஸ்ரநாமம் ஓடிட்டு இருந்திருக்கு. அந்த ஐயாவுக்காக இந்த அம்மா சாய் சச்சரிதம் படிச்சிருக்காங்க. அப்படிங்கிற போது பாபா சொல்லியிருப்பார் இல்லைங்களா, ஒருத்தருடைய இறுதி நேரத்தில் வந்து புனித நூல்களை தான் அதிகமாக படிக்கணும், இறைவனை தான் அதிகமாக நினைக்கணும், அப்படின்னு நினச்சா முக்தி கிடைக்கும் அப்படின்னு. அதை அந்த ஐயாவுடைய விஷயத்தில் ரொம்ப அற்புதமாக நடந்திருக்கு. அதுக்கு காரணம் இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் அவர் சூழ்ந்து இருந்ததுனால தான். வாழ்க்கையில் இதை விட ஒரு புண்ணிய காரியம் எதுவுமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுங்க, இல்லாதவங்க ரூபத்தில் கடவுளை பாருங்கள், உங்கள் மனசுக்குள்ளே தான் கடவுள் இருக்காரு, அதை உன்னிச்சு கவனுங்க. பாபாவுடைய குரல் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும், அவருடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு நிச்சயமாக புரிய வரும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம புரிஞ்சுக்கிட்டது. ஸோ எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை லைக் ஷேர் பண்ணிடுங்க மக்களே. எல்லாருமே பாபாவுடைய மகிமையை தெரிஞ்சுக்கணும், உதியோட மகத்துவம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். பாபா இன்னமும் இன்னமும் உயிரோடு வாழ்கிறார். அதுதான் இந்த வீடியோவை நமக்கு உணர்த்துது. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.